ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டைக்கு மேல் மாவு வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். தண்ணியை ஒட்டை வடிகட்டிட்டு இதை ஒரு காட்டன் கிளாத்தில் நிழலே உணர்த்திட்டு எடுத்துக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும். இந்த அரிசியை நம்ம கையில் எடுத்து பிடிச்சி பார்க்கும்போது அரிசி நம்ம கையில் ஒட்டணும், அந்த அளவுக்கு ஈரம் இருக்கணும். ஈரம் இருக்கும்போது இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை நல்லா சலிச்சிடுங்க. சலிச்சிட்டு இந்த மாவை வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. நல்லா அடிகனமான வாணலி எடுத்துக்கோங்க. அதில் இதை வறுத்துக்கோங்க. இந்த மாவில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு திரும்பவும் இதில் சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும், இதை நல்லா ஆற வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம கொழுக்கட்டைக்கு வீட்டிலே மாவு ரெடி பண்ணி செய்யும்போது கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.